வணக்கம். நாலடியார் பாடல் எண் இருநூற்று தொண்ணூத்தெட்டு. நல்லர் பெரிது அழியர் நல்கூர்ந்தார் என்று எள்ளி செல்வர் சிறுநோக்கு நோக்குங்கால் கொல்லன் உலையூதும் தீயே போல் உள் கனலும் கொல்லோ தலையாய சான்றோர் மனம். இங்கே தலையாய சான்றோர் மனம்தான் எழுவாய். தலையாயன சிறந்த மானமுடைய சான்றோர்கள் பெரியோர்களுடைய மனம் உள்ளமானது உள்கனலும் என்றால் உள்ள அப்படியே கொதிக்கும். எப்போ கொதிக்கும் அப்படின்னா முன்னாடி பாருங்க, இரண்டாவது அடியில் செல்வர்னு ஒரு சொல் இருக்கு. அந்த செல்வர் யாருன்னா இந்த மானமுள்ளவர்கள் ஒரு காலத்தில் வறுமையுற்று அந்த துன்பத்தை நூ நீக்கிக் கொள்ளும் பொருட்டு அந்த உலோப குணமுடைய அந்த செல்வரிடத்தில் சென்றால் அந்த செல்வர் என்ன சொல்லுவான்னா, செல்வர் முதலடிக்குவாங்க, நல்லவர் பெரிது அழியர் நல்கூர்ந்தார். அவங்கள மற்றவங்க முன்னாடி வச்சுட்டு இவன் இந்த மானம் உள்ளவன் தலையாய சான்றோர் இவனை நாடி போயிட்டான், தெரியாமல் போயிட்டான் செல்வந்தரை. அவன் கொடுக்குற மாதிரி இல்லை, ஆனால் ஏதோ கொஞ்சம் கொடுப்பானோ என்னமோ தெரியல. அதுக்கு முன்னாடி அவன் சொல்கிறான் பாருங்க, நல்லர், இவர் ரொம்ப நல்லவருங்க, பெரிது அழியர், மிகவும் கருணையுடையவர், நல்கூர்ந்தார், இப்போ ஏதோ இவருக்கு கெட்ட காலம், வறுமை அடைந்து விட்டார் என்று அப்படியே ஒரு பரிகாசமாக சொல்லி சிரிப்பார் என்று எள்ளி சிறுநோக்கு நோக்குங்கால், அப்படியே பார்த்து அவனை பார்த்து ஒரு நக்கலாக ஏளனமாக சிரிப்பான். தாழ்ந்த பார்வையாக பார்க்கும் பொழுது அப்போ இந்த தலையாய சான்றோர் மனம் எப்படி இருக்கும்னா, கொல்லன் உலை ஊதும் தீயே போல், அந்த கொல்லனுடைய உலைக்களத்திலே ஊதி எரிவிக்கின்ற அந்த நெருப்பு போல உள்கனலும், உள்ளுக்குள்ள அப்படியே கொதிக்கும். இது தேவையா? தேவையில்லை. அதனால் தலையாய சான்றோர் என்ன பண்ணணும்னா, இம்மாதிரியான செல்வந்தர்களிடம் சென்று தன்னுடைய வறுமையை சொல்லி எனக்கு ஏதாவது உதவி வேண்டும் என்று கேட்கவே கூடாது என்பது குறிப்பாக இந்த பாடலில் சொல்லப்பட்டுள்ளது.